எல்லாம் அடிக்கிறோம். டிராக்டரை கொண்டு வந்து வச்சு எல்லாரும் கொடி வந்து அடிங்க, இல்லாட்டி விலை கூட தான் அடிக்க வேண்டி வரும்.
நம்ம நாடும் நம்ம நாட்டு மக்களும் எதை நோக்கி போயிட்டு இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இந்த கேள்வியை வந்து நான் ஏன் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எண்டில் கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெட்ரோலுக்கு போலி நின்றுட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ்க்கும் போலீஸ்க்கும் வந்து petrol தராங்க, பொது பயணிகளுக்கு petrol தாராங்கல்ல இல்லைன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் கவர்மெண்ட் சொல்லுது, மத்திய கிழக்குல இந்த போர் மோதல்கள் வந்து தீவிரம் அடைஞ்சாலுமே கூட இலங்கையில எரிபொருளுக்கு தட்டுப்பாடு வராது அப்படின்னு சொல்லிட்டு எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, காலையில எழுந்ததுமே எல்லாருமே என்ன பண்ணுவோம், கையில போனை எடுத்துட்டு அப்படியே சோசியல் மீடியா பக்கம் போவோம். அந்த மாதிரி இன்னைக்கு காலையில நானுமே அந்த வேலையை பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது இந்த ஒரு வீடியோ என் கண்ணில் பட்டுச்சு. அதை பார்த்ததுமே அவ்வளோ ஒரு கோவம். ஒரு பக்கம் என்னன்னா அங்க போர் நடந்துட்டு இருக்கு, கொத்து கொத்தா உயிர்கள் வந்து போயிட்டு இருக்கு. இந்த சந்தர்ப்பத்துல நம்ம நாட்டுல எரிபொருள் தட்டுப்பாடு வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா கேன் கேனா எரிபொருளை வந்து ஸ்டாக் பண்றதா ஒரு வீடியோவை வந்து பார்த்தேன். இந்த வீடியோவை பார்த்தா என்ன உங்களுக்கெல்லாம் என்ன தோணுது அதை மட்டும் நீங்க சொல்லுங்க. இங்க ஒருத்தர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா கேன் கேனா எரிபொருள்லாம் வந்து ஸ்டாக் பண்றதா அவர் வந்து ஒரு வீடியோவை வந்து வெளியிட்டிருக்காரு. இந்த வீடியோவை பார்க்கும்போது என்ன தோணுது? அங்க ஒரு கூட்டம் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா லைன்ல நின்றுட்டு இருக்கு, எங்களுக்கு எரிபொருள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு கூட்டம் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா எரிபொருள் தட்டுப்பாடு வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு லைன்ல நிக்கிறாங்க. எல்லா வெஹிக்கிள் உள்ள வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா வெஹிக்கிளையும் கொண்டு வந்து வச்சுட்டு petrol போடணும் அப்படின்னு சொல்லி லைன்ல நின்றுட்டு இருக்காங்க. இன்னொருத்தங்க எங்களுக்கு கிடைக்கவே இல்லை, எல்லாமே வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ்க்கும் போலீஸ்க்குமே போகுது, எங்களுக்கெல்லாம் எதுவுமே கிடைக்கல, எங்களுக்கெல்லாம் petrol இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் இருக்காங்க. கவர்மெண்ட் சொல்லுது அப்படியெல்லாம் இல்ல, எரிபொருள் தட்டுப்பாடு வராது, எல்லாம் ஸ்டாக் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா கேன் கேனா தூக்கிட்டு போறாங்க petrol ஷெட்டுக்கு. அங்க போய் மக்கள்லாம் நெரிசல்ல கூட்டம் அதிகமா இருக்கும்போது கவர்மெண்ட் வந்து இன்னொரு விஷயத்த சொல்றாங்க. இப்போ உடனே அமலுக்கு வரும் வகையில இந்த பீப்பாய் கேன்கள்ல எரிபொருள் கொடுக்கிறது இப்போ நிறுத்தப்படுது அப்படின்ற ஒரு விஷயத்த கவர்மெண்ட் சொல்லுது. இது எதுக்காக அப்படின்னு சொன்னா மக்களுடைய கூட்டம், அதாவது petrol எரிபொருளுக்காக மக்கள் போய் அங்க வரிசையில நிற்கும் போது நெரிசல் நிலை ஏற்படுது, அங்க சில அசௌகரியங்களும் நடைபெறுது. அந்த இடத்துல ஆரம்பத்துல போலவே பெட்ரோலுக்கு போலி நிக்குது. இதை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தற்காலிகமா வந்து இந்த பீப்பாய் கேன்கள்ல எரிபொருள் கொடுக்கிறது நிறுத்தப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்படி இருக்கும்போது இவருக்கு மட்டும் கேன்ல எப்படி எரிபொருள் கொடுக்கப்பட்டுச்சு? அவர் அந்த வீடியோல என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இலங்கையில வந்து எரிபொருள் தட்டுப்பாடு வரப்போகுது, விலை கூட கொடுத்து தான் வாங்க வேண்டி வரும், அதுக்காக நான் முன்கூட்டியே ஸ்டாக் பண்றேன், நீங்களும் ஸ்டாக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலர்ட் கொடுக்குற மாதிரி அவர் வந்து சொல்றாரு. இது வந்து எந்த விதத்திலையும் நியாயம் கிடையாது அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். இவரோட இந்த வீடியோ தான் இன்னைக்கு நாள்ல சோசியல் மீடியால வைரலா பரவி வருது. இவர் பண்ணிருக்கக்கூடிய இந்த வேலையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
நாங்கள் எல்லாம் ஸ்ரீலங்காவில் தட்டுப்பாடு வரப்போதுன்னுட்டு எல்லாம் அடிக்கிறோம். டிராக்டரை கொண்டு வந்து வச்சு எல்லாரும் கொடி வந்து அடிங்க, இல்லாட்டி விலை கூட தான் அடிக்க வேண்டி வரும். இப்பயே உங்களுக்கு சொல்லிட்டேன், petrol டீசல் எல்லாம் நாங்கள் ஸ்டாக் பண்ணுறோம்.